மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்துக்கு வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெறும் பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதும் வழக்கமாக கொண்டுள்ளனர் குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனைய குலதெய்வமாக பாவித்து வழிபடுவதும் உண்டு மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட முப்பது முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம் அந்த சமயத்துல நாமும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தேவங்களின் ஆசைகளும் கிடைக்கும் என்பதால் தான் மகா சிவராத்திரி என்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்கள் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி நாள் சிவனுக்குரிய ராத்திரி என்பதால் இதை சிவராத்திரி என்றும் மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என்றும் சிறப்பித்து சொல்கிறோம் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுகிறோம் இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வரும் அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த விருத நாள் கொண்டாடப்படுது வாழ்வில் இருக்கும் இருள் தடை ஆகியவை நீங்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் கண்விழித்து விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ராத்திரியாக சிவராத்திரி கருதப்படுது சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களும் போற்றி குறிப்பிடப்படுகின்றன மகா சிவராத்திரி அன்று இரவில்தான் சிவபெருமான் திருதாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகம் மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பிரணாயம் செய்தால் பிரபஞ்சத்தை ஆற்றலையும் சிவனின் அருளியும் பெற முடியும் என்பது நம்பிக்கை இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தேதியை மாத சிவராத்திரி என கொண்டாடப்படுவதைப் போல ஆசி மாதத்தில் வரும் சதுர்த்தியை மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கால பத்து பதினெட்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கால ஒன்பது ஒண்ணு வரை சதுர்த்தி திதி உள்ளது சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியை அன்றைய நாளுக்காக திதியாக கருத வேண்டும் என்ற முறைப்படி பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியே தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடு அந்த முறைப்படி பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு தான் சதுர்த்தி தேதி உள்ளது இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலே விரதத்தை துவங்கிவிட வேண்டும் அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண்விழ்த்தி சிவ பூஜையை செய்ய வேண்டும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபட வேண்டும் மகா சிவராத்திரியில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பத்தி பார்ப்போமா மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முடிந்தவரை சிவநாமங்களை உச்சரித்தபடியே இருப்பது சிறப்பு திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமையவர் என்பது நம்பிக்கை மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தும் வில்வ இலைகளை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவனின் அருளை பெற முடியும் மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கும் உதவி செய்பவர்களுக்கு சிவனின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்